ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை மூன்று முப்பத்தி ஐந்து மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரையில் சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரையில் உத்திரட்டாதி, அதற்கு பின்பு ரேவதி. மேஷராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் அனுகூலமாகவே அமைகின்றன. அலுவலக ரீதியாக உயர் பதவிகளும் மற்றும் இடமாற்றங்களும் உங்களுக்கு நினைத்தது போல் நிறைவேறும். பல நாட்களாக நீங்கள் முயன்று தோற்று போன ஒரு சில விஷயங்கள் அலுவலக ரீதியாக இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய பிருகுமங்கள யோகம் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று திங்கட்கிழமை மாலை வேளையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றவும் மற்றும் சிவன் பார்வதி ஆலயங்களில் நெய் தானம் செய்வது நல்லது. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சற்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் இன்று பணப்புழக்கங்கள் அதிகரிக்கலாம். உங்களினுடைய பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று நல்ல லாபத்தை தரும். தங்கம் வெள்ளி வாங்குவதோ அல்லது பங்கு சந்தையின் முதலீடுகளோ இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான வளத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களாக நீங்கள் முயன்ற ஒரு சில விஷயங்கள் மீண்டும் முயற்சி செய்ய வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் மற்றும் வெளிநாடுக்கான செல்வதற்கான உங்களினுடைய முயற்சிகளை இன்று தொடங்கலாம். விண்ணப்ப படிவங்கள் செய்வதோ அல்லது அதற்கு சம்பந்தப்பட்டவர்களை சென்று பேசுவதோ இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல் மிகுந்த நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று உங்களுக்கு அலைச்சலை அதிகமாக கொடுப்பார். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கவும். பெண்கள் குறிப்பாக வீட்டில் சமையல் வேலையை செய்பவர்கள் மற்றும் சமையல் அறையில் இருப்பவர்கள் தீ சம்பந்தப்பட்ட தீ காயங்கள் மற்றும் சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்தால் இன்று உடல் ஆரோக்கியம் நன்றாகவே அமையும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியன் மற்றும் புதனுடன் சேர்ந்திருப்பதனால் உடல் ஆரோக்கியம் மற்றும் இது போன்ற விவகாரங்களில் கவனமாக இருக்கலாம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உயர் அதிகாரிகளும் இன்று உங்களுக்கு சாதகமாகவே இருப்பார்கள். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் தீரும். ராசிநாதன் சூரியன் மற்றும் சுக்கிரன் செவ்வாயுடன் இருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் மற்றும் வேலை சிக்கல்களும் மாறும். ராசிநாதன் சூரியன் செவ்வாய் மற்றும் புதனுடன் இருப்பதனால் ல ராசியில் கேதுவும் அமர்ந்திருப்பதனால் பல் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது சிம்மராசி நேயர்களுக்கு தொந்தரவை கொடுக்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தன லாபத்தை கொடுப்பார். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் குடும்பத்தில் உங்களினுடைய பேச்சுவார்த்தைகள் எடுபடும். அலுவலகத்திலேயும் இது நாள் வரையில் உங்களிடத்தில் பகைமையாக பார்த்தவர்களும் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாகவே அமைவார்கள். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் மற்றும் அலுவலக குழப்பங்கள் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தினால் இன்று தீரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று சற்று அலைச்சலை அதிகம் கொடுப்பார். இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலகத்தில் சற்று குழப்பங்கள் அதிகரிக்கும். பொருளாதார நிலைமையிலேயும் சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ராசிநாதன் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் இருப்பது துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சற்று மனதளவில் பதட்டத்தை கொடுக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன தடுமாற்றங்கள் ஏற்பட இந்த ஒரு நிலை உங்களினுடைய மனநிலையை மாற்றலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது தூக்கமின்மையை கொடுக்கும். குறிப்பாக கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் நண்பர்களிடத்தில் கவனமாக இருக்கவும். ஒரு சிலருக்கு ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். கணவன் மனைவி உறவு மற்றும் காதலர்கள் இவர்களுக்கிடையே இன்றைய நாளில் சில பூசல்களும் மற்றும் ஒரு சிலருக்கு ஏமாற்றங்களும் வர வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் மற்றும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை உங்களினுடைய மன சஞ்சலங்களும் மற்றும் தேவையில்லாத வாக்குவாதங்களும் இன்றைய நாளில் சண்டைக்கு காரணமாகலாம். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று மன அமைதி காப்பதும் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்கள் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சந்திரன் லாபத்தில் இருப்பது நமக்கு மன நிறைவை கொடுத்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனக்குழப்பங்கள் இன்று பிறரால் தீர வாய்ப்புண்டு. புதிய வேலை விண்ணப்பங்கள் மற்றும் வேலை தேடக்கூடிய விஷயங்களில் இன்று நீங்கள் அதிக அக்கறை காட்டலாம்.
இன்று திங்கட்கிழமை சோமவாரத்தில் சிவனாலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. மகர ராசிக்காரர்கள், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலகத்திலிருந்து நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாகவே உங்களினுடைய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சில குறைகள் இன்று உங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளால் பேசி தீர்க்கப்படும். வருமானம் அதிகரிக்கவும் மற்றும் வருமானத்திற்கான ஒரு சில வழிகளையும் இன்று நீங்கள் தீர்மானிக்கலாம். பல நாட்களாக உங்களினுடைய மனதில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணிய எண்ணங்கள் இன்று நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். பல மாதங்களாகவே உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் இன்று தீர வாய்ப்பு உண்டு. சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதளவில் நீங்கள் சற்று தைரியமாக இருந்தாலும் உங்களினுடைய உடன்பிறப்புகளோ அல்லது மற்றவர்கள் மூலமாக குழப்பங்கள் வரலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த பணப்பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் செய்ய வேண்டிய இடத்தில் இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களின் உதவியால் பொருளாதார சிக்கல்கள் இல்லாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை இன்று மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறையே இருக்காது. இன்று ஒரு சிலருக்கு மீனராசியில் பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் மாறும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஒளியும் மனமும் இணையும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். ஜவ்வாது, சாம்பிராணி மற்றும் பிளாசம் மணங்களில்.